ஜோதிடம் சொல்லும் அரச பதவி யாருக்கு? ஒன்றாம் விதி. 6 கிரகங்கள் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அரசு தலைமை பதவியின் நாயகன் ஆன சூரிய பகவான் சுபமான சஷ்டி அம்சத்தில் இருந்தால் அரச பதவி அரச வாழ்க்கை அமையும். இரண்டாம் விதி. குரு பகவான் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் ராஜ வாழ்க்கை அமையும். மூன்றாம் விதி. குரு பகவான் சந்திர பகவான் ராசியில் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் அம்சத்தில் இருந்தாலும், அதாவது வர்க்கோத்தமம் பெற்றாலும் மன்னர் வாழ்க்கைதான். நான்காம் விதி. சந்திர பகவான் லக்ன கேந்திரத்திலும் குரு பகவான் சதுர்கேந்திரமான நான்காம் இடத்திலும் சுக்கிர பகவான் பெருங்கேந்திரமான 10ஆம் இடத்திலும் சனி பகவான் தன் சொந்த வீடான மகரம் கும்பத்தில் ஆட்சி பெற்று அமைந்து இருந்தாலும் சனி பகவான் தன் உச்ச வீடான துலாத்தில் இருந்தாலும் ராஜாதி ராஜன்தான். ஐந்தாம் விதி. எல்லா கிரகங்களும் பட்டம் பதவி ஸ்தானமான 10ஆம் இடம் தொடங்கி வெற்றி ஸ்தானமான மூன்றாம் இடத்துக்குள் இருக்குமானால் மன்னாதி மன்னன்தான். ஆறாம் விதி. சுபர்கள் கேந்திரஸ்தானமான 1, 4, 7, 10 அல்லது 1, 5, 9 திரிகோணத்தில் இருந்து பாவர்கள் 3, 6, 11 ஆகிய இடங்களில் இருந்து லக்னாதிபதி பலம் பெற்று அமைந்து விட்டால் ராஜாவோ ராஜாதான். ஏழாம் விதி. நீச ராசியை அடைந்த கிரகத்தின் உச்ச வீடு எதுவோ அதன் அதிபன் அல்லது நீசமான சந்திரனுடைய உச்ச வீட்டிற்கு அதிபன் 1, 4, 7, 10 என்ற கேந்திரத்தில் இருந்தால் ராஜயோகம்தான். எட்டாம் விதி. பலம் பெற்ற சந்திரன் லக்ன கேந்திரம் தவிர 4, 7, 10 என்ற கேந்திரத்தில் இருந்து அல்லது 5, 9 என்ற திரிகோணத்திலோ இருந்து அசுரகுருவான சுக்கிரன் பார்த்தாலும் தேவகுருவான குரு பகவான் பார்த்தாலும் ராஜயோகம்தான்.
ஒன்பதாம் விதி. ராசியிலே நீசம் அடைந்த கிரகம் நவாம்சத்தில் உச்சம் பெற்று அமைந்து இருந்து லக்னத்தில் குரு பகவான் இருந்தும் கேந்திரஸ்தானமான 4, 7, 10இல் புதன் பகவான் இருந்து அவர்களை லக்னத்திற்கு பாக்கியாதிபதியான 9 குடைவர் பார்த்தாலும் ராஜ பதவிதான். 10ஆம் விதி. லக்னத்திற்கு 10 குடையவன் தனது உச்ச வீட்டின் அம்சத்திலோ மித்திரனின் அம்சத்திலோ, அதாவது நண்பனின் வீட்டிலோ அம்சத்தில் இருந்தாலோ பராவதம் முதலிய அம்சத்திலோ இருந்தாலும் ராஜ வாழ்க்கை அமையும். 11ஆம் விதி. ராசியில் குரு பகவான் நீசம் பெற்றும் பாக்கியாதிபதியான 9 குடையவன் லக்னத்திலும் அட்டம பாவம், அதாவது 8ஆம் பாவம் சுபாம்சத்தில் இருந்தாலும் மன்னன்தான். 12ஆம் விதி. குரு பகவான் லக்னத்திற்கு 12இல் இருந்தும் லக்னத்திற்கு 11இல் சனி இருந்தும் சூரியன் 3 குடையவராக இருந்தாலும் அரச வாழ்க்கைதான். எவ்வளவு?